விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். காலையிலிருந்து தமிழக ஊடகங்கள் அத்தனையும் அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் விலகிவிட்டார், அதிமுகவிலிருந்து மேலும் ஒரு விக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலிருந்து காது புளிக்க புளிக்க காது வலிக்க வலிக்க செய்தி போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. டேய் உன்னை புரிஞ்சுக்கங்க, அதிமுகவில் இருந்து உதிர்ந்த 1000 மசுறுகளில் மைத்ரேயனும் ஒரு மசுறு, அவ்வளவுதான் எங்களுக்கு. பல்லு இல்லாதவனுக்கு பட்டாணி கொடுக்க நாங்கள் என்ன பைத்தியக்காரனுங்களா சொல்லுங்க பாப்போம். அப்ப ஒரு தேவையில்லாத லக்கேஜ் அதிமுகவிலிருந்து கழட்டி விடப்பட்டது. அதிமுகவிலிருந்து வெளியேறியதில் மகிழ்ச்சி தான். அந்த இடத்தை ஒரு புதிய அதிமுக தொண்டன் நிரப்ப வருவான், அவ்வளவுதான். அதிமுக தொண்டன் கழகத்திற்காக உண்மையாக விசுவாசமாக உழைக்கக்கூடியவன் ஒருவன் அந்த இடத்துக்கு வரப்போறான், அவ்வளவுதான். இவர் வெளியேறி போனதால் எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, எந்த நஷ்டமும் கிடையாது. நீங்கள் செய்தி வேணா போட்டுக்கலாம், அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் விலகி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அரிப்பை தீர்த்துக் கொள்வதற்கு நீங்க எவ்வளவு வேணாலும் செய்திகளை போட்டு சொரிஞ்சு கொள்ளலாமே தவிர அதனால் அதிமுகவிற்கு ஒரு மயிர் அளவு கூட பாதிப்பு இல்லை என்பதை மட்டும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திமுக கொத்தடிமை கூட்டம் புரிந்து கொள்ள வேண்டும். இவன் என்ன புனிதவானா மைத்ரேயனு? அப்படியே புனித போராளியா இந்த மைத்ரேயனு? மைத்ரேயனுடைய அரசியல் வரலாறு எங்களுக்கு தெரியாதா? மைத்ரேயன் முதல் முதல்ல RSSல இருந்தாரு, RSS இருந்து பிஜேபிக்கு போனாரு, 2001 தான் அதிமுக வந்தாரு. அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு OPS அணி எடப்பாடி அணி அவர்கள் பிரியும் பொழுது OPS அணிக்கு போனாரு. அப்புறம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்தாரு. அப்புறம் மீண்டும் வந்து பாஜக கிட்ட போனாரு. அப்புறம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்தாரு. அப்புறம் இப்ப திமுக கிட்ட போயிட்டாரு. அப்ப இப்படிப்பட்ட துரோகிகள் வெளியேறியது எங்களுக்கு மகிழ்ச்சி. 10 கட்சி மாறின துரோகி அதிமுகவுல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன், லாய் கட்டுறவன், இவங்களாம் அப்பே அடிச்சு விரட்டி துரத்தி விட்டுருக்கணும். அதிமுகவினுடைய ஒரு அடிப்படை தொண்டன், வருஷம் முழுக்க ஆயுள் முழுக்க இந்த கட்சிக்காக உழைத்த தொண்டன், ஒரு சாதாரண பதவியை கூட பெறாமல் இன்றைய வரைக்கும் கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறான். இன்றைய வரைக்கும் அந்த கட்சியினுடைய சின்னத்தை தன்னுடைய நெஞ்சின் மீது சுமந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த மைத்ரேயன் என்ற துரோகி, பச்சை துரோகி, 3 முறை மாநிலங்களவை MP, மக்களை சந்திக்காமலே அதிமுக தொண்டர்கள் ரத்தமும் வேர்வையும் சிந்தி உழைத்து அங்க நாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புனாக்க இவரு மேலாக உக்காந்துக்கிட்டு நோவாம நொங்குதுன்ற மாதிரி நேரா மாநிலங்களவைக்கு போயிட்டாரு. மக்களையே சந்திக்காமல் 3 முறை MP. அப்போ ஒரே ஒரு முறை கூட பதவி சுகத்தை அனுபவிக்காத அதிமுக தொண்டன் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறான். 10 கட்சி மாறி வந்தவன் 3 முறை அந்த பதவி சுகத்தை அனுபவிச்சவன் இன்னைக்கு கட்சியை விட்டு எனக்கு முக்கியத்துவம் தரணும்னு வெளியில போயிட்டான். தனி நபர்களை விட இயக்கம் பெரியது. ஒரு ஆளுக்கு பின்னாடி அப்படியே எல்லாரும் வந்து பின்னாடியே நூல் பிடிச்ச மாதிரி உன் பின்னாடியே உன் கோமணத்தை பிடிச்சிட்டு வரமாட்டாங்க தலைவரே, ஞாபகம் வச்சுங்க. நீங்க இயக்கத்திற்காக பாடுபட்டீங்கன்னா இயக்கம் உங்களுக்கான நன்மைகளை செய்யும். அதை விட்டுட்டு எனக்கு முக்கியத்துவம் இல்லை, எனக்கு முன்னிலை தரலனாக்க தமிழ்நாடு முழுதான் எல்லாம் கிளம்பி வருவான். எனக்கு முக்கியத்துவம் தரல, எனக்கு முன்னுரிமை தரலன்னு எல்லாரும் பின்னாடி எல்லாரும் கோமணத்தையும் பிடிச்சிட்டு போக முடியுமா? அப்ப இவர் சொல்றாரு அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதாலதான் நான் இப்ப வெளியே போறேன், அதனால ஓட்டு வந்து டிரான்ஸ்பர் ஆகாது அப்படின்னு மைத்ரேயன் சொல்றாரு. நீ எங்கேயா இருந்த ஆரம்ப காலகட்டத்துல? RSSல இருந்தவன் தான் என்ன நீ?
பாஜகவுக்கு போனோம் தானே நீ? இப்ப நான் பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருச்சு, இன்னைக்கு நான் புதிய ஞானோதயம் பிறந்துருச்சா? அப்ப இவனை போன்ற தற்குறி பொறுக்கி பயல்கள்லாம் கட்சிக்குள்ள விட்டதே தப்பு. இவ்வளவு நாள் வெளியேறி போனதில் மகிழ்ச்சி. எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நான் அதிமுக இருந்து வெளியேறி போனதில் மகிழ்ச்சி. போய் திமுக போய் தொத்திட்டு கிடக்கட்டும். திமுக முழுக்க முழுக்க அதிமுகவினரால் நிரம்பி கிடக்குது. அதிமுக இருந்து போன அத்தனை பேரு தான் இன்றைக்கு திமுகவுல எம்பியாவும் எம்எல்ஏவும் இருக்கிறான், அமைச்சராகவும் இருக்கிறான். அப்ப திமுக தொண்டர்களால கழுவி விட்டுக்கிட்டே இருக்கான்ல திமுக தொண்டன், ஸ்டாலின் குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு அவன் கடைசி வரைக்கும் கழுவி விட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதிமுகவுல இருந்து போறவன்லாம் எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி, அமைச்சர் பதவி எல்லாத்தையும் வாங்கிட்டு அவனுக்கு செட்டில் ஆயிட்டானுங்க திமுகவுல. இப்ப திமுகவுக்கு உழைச்ச உண்மை தொண்டர் ஆளை காணோம். எங்களுக்கு உண்மையாகவே அன்வர் ராஜா அவர்கள் போனதுதான் வருத்தம். உண்மையாவே எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அன்வர் ராஜா அவர்களுடைய அரசியல் எனக்கு வந்து புரியுது, அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியும் எனக்கு புரியுது. அவர் திமுகவுக்கு போறாரு அப்படின்னாக்க அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனாலதான் அன்றைக்கு அவரை நான் விமர்சித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் இந்த மைத்ரேயன் என்ற பச்சை துரோகி 3 முறை மாநிலங்களவை பதவியை வந்து அனுபவிச்சுட்டு கட்சியினுடைய அமைப்பு செயலராக இருந்துவிட்டு எனக்கு முக்கியத்துவம் தெரியல, அதனால நான் வெளியில போறேன், என்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அதிமுக பாஜக கூட்டணி வச்சதால எனக்கு பிடிக்கல அப்படின்னு இவன் சொல்றான். ஆனா இவன் இருந்த இடம் எங்க இருந்து வந்தான்னு கேட்டா பாஜக இருந்தா வந்தான். இவனுடைய பேக் பவுன் எதுன்னு கேட்டாக்க RSS. அப்ப இன்றைக்கு RSS திமுகவுல ஊடுருவிடுச்சு, அவ்வளவுதான். எப்படி ஆப்பை எடுத்து திமுக அவனை சொருவிக்கிட்டான், எப்படி திமுகவே சொருவிக்கிட்டான். அதிமுகவிலிருந்து ஒரு தற்குறி பைய வெளியில போனது அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வெளியில போயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டுங்க. உங்கள் பணியை நீங்க தொடருங்க. ஏன்னா ஒரு கட்சி வந்து நெருக்கடியான சூழலின் போது, ஒரு நெருக்கடி நிலையை அடையும் பொழுது அப்ப அந்த கட்சிக்கு உறுதுணையாக எவன் நிற்கிறானோ அவன்தான் உண்மையான தொண்டன், அவன்தான் அந்த கட்சியை உண்மையாக நேசிக்கக்கூடியவன். அவனிடம் மட்டும்தான் விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு கட்சிக்கு நெருக்கடின்னு ஒண்ணு இங்க இருந்து பிச்சுக்கிட்டு ஓடினானுங்கல்ல, அந்த தொடர்நடிகை பயல ஓடினானுங்கல்ல, அத்தகைய தொடர்நடிகை பயல்கள் அதிமுகவுக்கு தேவையே கிடையாது. அதிமுகவினுடைய வித்து என்றைக்குமே வீரியமானது. தொடைநடிகை பயல்கள் ஒருபோதும் அதிமுகவுக்கு தேவையில்லை. இன்றைக்கு இந்த பல்லு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அதிமுகவிற்கு உண்மையாக உழைத்த ஒரு உண்மையான அதிமுக தொண்டன் அந்த இடத்த நிரப்ப போறான். அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, அந்த புது ரத்தத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. அந்த புது ரத்தம் இன்னும் கட்சிக்காக வேகமாக உழைக்கட்டும். இவர்களை போன்ற 10 கட்சி மாறி வந்தவங்களாம் தூக்கி வெளியில போடுங்க. போனது லாபம். ஏன்னா உள்ளே இருந்துகிட்டு குடைச்சல் கொடுத்துட்டு உள்ளடி வெள்ளம் பார்ப்பாங்க. இப்ப போனது லாபம். இப்ப இந்த RSS பின்புலம் கொண்டவன் திமுக போய் இணைஞ்சுக்கிட்டாரு. திமுக ஆப்பை எடுத்து உள்ள அதுவே சொருகிடுச்சு, அவ்வளவுதான். எனவே இந்த தமிழக ஊடகங்கள் அதிமுக பலவீனப்படுது, அதிமுக வந்து ஒவ்வொருவரும் உடைச்சுக்கிட்டு போறாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அதிமுகவின் உதிர்ந்த 1000 மசுறுகளில் மைத்ரேயனும் ஒரு மசுறு. நன்றி.